இஸ்ரவேல் வீட்டாரே, களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நீங்கள் என் கையில் இருக்கிறீர்கள். இப்ப என்ன சொல்றாரு கர்த்தரு? குயவன் கையில இருக்கிற களிமண்ணை போல நீங்கள் என் கையில் இருக்கிறீர்கள். நீ விருப்பப்பட்டாலும் விருப்பப்படலைனாலும் யார் கையில தான் நாம இருக்கிறோம்? கர்த்தருடைய கரங்கள்ல தான் நாம இருக்கிறோம் இல்லையா? குயவன் என்ன செஞ்சான்? நாலாம் வசனத்துல பார்த்தோம் இல்லையா? அவன் ஒரு ஐடியா வச்சிருக்கிறான் அந்த களிமண்ணை குறித்து. நான் இந்த ஒரு அழகான ஒரு பானையா செய்யணும் அப்படின்னு செய்யறான். ஆனா அதை செஞ்சுட்டு இருக்கும் போதே அவன் கையில இருக்கும் போதே அது கெட்டு போச்சு. அதனால என்ன பண்ணான் அவன்? அந்த களிமண்ணை அந்த திரிகையில இருந்து எடுத்து வேற ஒரு பாத்திரமா அவன் செய்யறான். ஃபர்ஸ்ட் அந்த களிமண்ணை எடுக்கும்போது அவன் இருதயத்துல ஒரு கற்பனை இருந்திருக்கும், இதை எப்படி நம்ம உருவாக்கணும் அப்படின்ற ஒரு யோசனை அவனுக்குள்ள வந்திருக்கும் இல்லையா? அந்த யோசனையின்படிதான் அவன் வந்து அந்த பாண்டமா செய்யணும்னு நினைக்கிறான். ஆனா அந்த களிமண் அவனுக்கு ஒத்து